அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எச்சரிக்கை கொடுத்த காவலர்கள், காவலர்களுக்கு ட்விஸ்ட் வைத்த சீமான், இது குறித்த இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் தமிழ்நாட்டுடைய அமைதியை சீர்குலைக்கிறாரு அப்படின்ற காரணத்தினால இனிமே சீமான் எந்த ஒரு பொதுக்கூட்டத்தையுமே மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு காவலர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய வீட்டிற்கே எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி வீட்டிற்கே வந்து எச்சரிக்கை கொடுத்த பிறகு சீமான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு செய்தியாளர்கள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு தருணத்துல தான் காவலர்களுக்கு ட்விஸ்ட் வைக்கும் விதமாக சீமான் பார்த்தீங்கன்னா திருச்சியில ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை போட போற அப்படின்ற ஒரு மாபெரும் அறிவிப்பு விட்டிருக்காரு. இந்த ஒரு அறிவிப்பு அப்படின்றது காவலர்களுக்கு விழுந்த ஒரு இடி போலவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காவலர்கள் சாதாரண பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டத்தையுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த போற அப்படின்னு சீமான் அவர்கள் விட்ட அறிவிப்பு அப்படின்றது காவலர்களை கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக கட்சி பார்த்தீங்கன்னா காவலர்களை வைத்து இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை தீட்டி இருக்கும் போது சீமான் அடங்கி தான் போவாரு, கொஞ்ச நாளைக்கு எந்த ஒரு பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ள மாட்டாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த போது திடீரென சீமான் கொடுத்த இந்த அறிவிப்பு அப்படின்றது கொஞ்சம் கூட சீமானுக்கு பயமே இல்லையா அப்படின்னு ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை கதிகலங்க வச்சிருக்கு. பொதுவாகவே சிறையில போட்டுருவோம் அப்படின்னு அச்சுறுத்தினாலே நிறைய அரசியல்வாதிகள் பாத்தீங்கன்னா பின்வாங்குற நிலையில இந்த மாதிரி தீவிர ஒரு எச்சரிக்கை கொடுத்துமே சீமான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை மேற்கொண்டிருக்காரு அப்படின்னா சீமானை எப்படி கையாளுவது அப்படின்று காவலர்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பெரிய குழப்பத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பொதுக்கூட்டம் எதுக்காக இருக்க போகுது அப்படின்னா சிறப்பு முகாம் அப்படின்ற பேர்ல ஈழத்தமிழர்களை அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறைய கூடங்களை உடனடியாக இழுத்து மூடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பொதுக்கூட்டம் இருக்க போகுது. இது எங்க நடக்க போகுது அப்படின்னா திருச்சி சிறைச்சாலைக்கு முன்பாக எம்ஜிஆர் சிறை பக்கத்துல தான் இந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. வருகிற மூன்றாம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணி அளவில் இந்த ஒரு பொதுக்கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இந்த ஒரு அறிவிப்பு அப்படின்றது அதிகாரப்பூர்வமானது தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக இந்த இடத்துக்கு நீங்க போகலாம் அப்படின்னும் மக்கள் அனைவருமே இந்த இடத்துக்கு வரதுக்கான பர்மிஷனையும் பார்த்தீங்கன்னா காவலர்களிடமிருந்து சீமான் வாங்கியிருக்காரு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. மேலும் இந்த ஒரு விஷயத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா எச்சரிக்கை கொடுத்த பிறகு கூட சீமான் இந்த மாதிரி பொதுக்கூட்டத்தை நடத்துற இந்த ஒரு தைரியத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.